10 கிலோ ABC malt செய்யலாமா? 20 கிலோ பீட்ரூட் போட்டுக்கலாம்.
20 கிலோ கேரட் போட்டுக்கலாம்.
15 கிலோ ஆப்பிள் போட்டுக்கலாம்.
நல்லா தண்ணி ஊத்தி கழுவிக்கலாம்.
எல்லா பீட்ரூட் கேரட்டையும் தோல் சீவி துருவி காய போட்டுக்கலாம்.
ஆப்பிள் எல்லாத்தையும் தோலையும் விதையும் எடுத்து சீவி காய போட்டுக்கலாம்.
20 கிலோ பீட்ரூட் காய வச்சதுல 1.5 கிலோ காஞ்ச பீட்ரூட் கிடைச்சிருக்கு. 20 கிலோ கேரட் காய வச்சதுல 1.5 கிலோ காஞ்ச கேரட் கிடைச்சிருக்கு. 15 கிலோ ஆப்பிள் காய வச்சதுல 1.5 கிலோ காஞ்ச ஆப்பிள் கிடைச்சிருக்கு.
இதோட 1.5 கிலோ பாதாம், 1.5 கிலோ முந்திரி, 1.5 கிலோ பிஸ்தா, 1.5 கிலோ தாமரை விதை, 1.5 கிலோ பனகற்கண்டு சேர்த்துக்கலாம்.
இதோட வாசனைக்கு ஏலக்காய், ஜீரணத்துக்கு சுக்கு, இதை எல்லாத்தையும் அரைச்சு சலிச்சு எடுத்தோம்னா 10 கிலோ ABC malt ready. இந்த பவுடர் டெய்லி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா முகம் தங்கம் போல ஜொலிக்கும்பா.
இவ்வளவு சத்தான ABC malt பவுடர் நீங்களும் வாங்கணும் அப்படின்னா
எங்களோட வெப்சைட் fitandfoodtamil.comல வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.